சுதந்திர இந்தியாவுல ஒரே ஒலிம்பிக்ல இரண்டு பதக்கங்களை ஜெயிச்சு வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க மனு பாக்கர். யார் இந்த மனு பாக்கர்? இந்த வீடியோல பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவுல ஒரே ஒலிம்பிக்ல இரண்டு பதக்கங்களை ஜெயிச்சவங்க அப்படிங்கிற வரலாற்று சாதனைய மனு பாக்கர் படைச்சிருக்காங்க. பாரிஸ்ல நடைபெற்றுட்டு வரக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு பிரிவுல வெண்கல பதக்கத்துக்கான போட்டியில இந்தியாவோட மனு பாக்கர் சரப்ஜோத் சிங் இணை தென்கொரியாவோட லீ வோங்கோ ஓஏ ஜின் இணையை எதிர்கொண்டாங்க. முதல் சுற்றை இழந்த போதிலும் மனம் தளராத இந்திய இணை அடுத்தடுத்த சுற்றுகள்ல இலக்கை நோக்கி துல்லியமா சுட்டு புள்ளிகளை குவிச்சாங்க. இறுதியில பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற புள்ளி கணக்குல ஜெயிச்ச மனு பாக்கர் சரப்ஜோத் சிங் இணை வெண்கல பதக்கத்தை தன்வசப்படுத்தினாங்க. இதன் மூலமா பாரிஸ் ஒலிம்பிக்ல இந்தியா பெற்ற பதக்கங்களோட எண்ணிக்கை இரண்டா உயர்ந்திருக்கு. இதற்கு முன்பா பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் தனிநபர் பிரிவுல வெண்கலம் வென்றிருந்த இந்திய வீராங்கனை மனு பாக்கர் நூற்று இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே ஒலிம்பிக்ல இரண்டு பதக்கங்களை ஜெயிச்சவங்க அப்படிங்கிற சாதனைய சமன் செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆயிரத்து தொள்ளாயிரமாவது வருஷம் ஒலிம்பிக்ல ஆங்கிலோ இந்தியரான நார்மன் பிரிச்சர்டு தடகளத்துல இரண்டு வெள்ளி பதக்கங்களை ஜெயிச்சதுதான் சாதனையா இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம சுதந்திர இந்தியாவுல ஒரே ஒலிம்பிக்ல இரண்டு பதக்கங்களை ஜெயிச்சவங்க அப்படிங்கிற வரலாற்று சாதனையையும் மனு பாக்கர் தன்வசப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பி வி சிந்துவுக்கு பிறகு ஒலிம்பிக்ல இரண்டு பதக்கங்களை ஜெயிச்ச இந்திய வீராங்கனை அப்படிங்கிற பெருமையையும் அவங்க பெற்றிருக்காங்க. இந்த நிலையில நாட்டுக்கு இரண்டு பதக்கங்களை பெற்று தந்ததுக்காக பிரதமர் மோடி உட்பட பல்வேறு தரப்பினரிடமிருந்து அவங்களுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கு. இதன் தொடர்ச்சியா குத்துச்சண்டையில ஆறு முறை உலக சாம்பியன் பட்டம் ஜெயிச்சவங்களும் லண்டன் ஒலிம்பிக்ல வெண்கலம் ஐந்து முறை ஆசிய சாம்பியன் பட்டத்தை ஜெயிச்சவங்களுமான மேரி கோம் வரலாற்று சாதனை படைச்சிருக்கக்கூடிய மனு பாக்கருக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இரண்டுல பிறந்த மனு பாக்கருக்கு இருபத்தி இரண்டு வயது தான் நிறைவடைஞ்சிருக்கு. இவங்க ஹரியானாவோட ஜாஜர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கோரியா அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவங்க. ஒலிம்பிக் மூலமா இப்போ இவங்களோட பேர் அதிக அளவுல உச்சரிக்கப்பட்டு வந்தா கூட விளையாட்டுத்துறையில ஏற்கனவே இவங்க பல சாதனைகளை நிகழ்த்தியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் நடைபெற்ற காமன்வெல்த் போட்டியில தங்கப்பதக்கம் ஜெயிச்சிருக்காங்க. பத்து மீட்டர் கலப்பு குழு பிரிவுல வெண்கல பதக்கம் ஜெயிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம two thousand nineteen I S S F உலக கோப்பையில இரண்டு தங்க பதக்கங்களை ஜெயிச்சிருக்காங்க. இதே போல இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகள்ல குவாதலஹாரா, டெல்லி, பெய்ஜிங், முனிச், ரியோல தங்க பதக்கங்களை ஜெயிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மூத்த துப்பாக்கி சுடும் வீரர் பிரிவுல இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஐஎஸ்எஸ்எஃப் உலக சாம்பியன்ஷிப்ல நான்கு தங்க பதக்கங்களை ஜெயிச்சிருக்காங்க. இது போக இரண்டாயிரத்து பதினெட்டாவது வருஷத்துல அவங்க சிட்னி அண்ட் சுல்ல நடைபெற்ற போட்டிகள்ல தங்க பதக்கங்களையும் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.